வசனம் சொல்லுது, சவுலே சவுலே நீ ஏன் என்னை எல்லாம் பேசும்போது பக்கத்தில் இருந்தவங்களை பற்றி என்ன வசனம் சொல்லுது? அவர்கள் ஒன்றும் அதை கேட்கவில்லை. அவங்களுக்கு அது என்ன செய்யல, கேட்கல. அதே சம்பவத்தை இன்னொரு இடத்துல சொல்லும்போது வசனம் சொல்லுது, அவர்களுக்கு அது இடி முழக்கத்தை போல இருந்தது, அவங்களுக்கு அது புரியவில்லை. கர்த்தருடைய சத்தம் என்னன்னு தெரிஞ்சவனுக்கு தான் வருகையில் முதல் சத்தம் கேட்கும் ஃபஸ்ட்டு. அப்போ அந்த சத்தம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. இன்னைக்கு நீங்கள் எப்படி கர்த்தருடைய சத்தத்தை அறிஞ்சு வச்சிருக்கிறீங்க? எத்தனை பேர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு இருக்கிறீங்க? கர்த்தருடைய சத்தத்தை கேட்கறதுனா என்னென்னா நிறையா இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் என்னோடு கூட பேசினார், எப்படி பாஸ்டர் பேசும்போது அந்த வார்த்தை எனக்குள்ளே வந்துச்சு, அது வேற. வேதத்தை வாசிக்கும் போது எனக்குள்ளே வந்துச்சு, அது வேற. தரிசனம் வந்துச்சு, அதுவும் கர்த்தர் பேசுறது தான். கர்த்தர் நம்மக்கிட்ட பேசுறதுக்கு ஏழு வழி இருக்குது பைபிளில். ஒன்று முகமுகமாய் பேசுவது, இன்னொன்று சத்தத்தின் மூலமாய் பேசுவது, மூன்றாவது தரிசனத்தின் மூலமாய் பேசுவது, நாலாவது தீர்க்க தரிசனத்தின் வழியாய் பேசுவது, ஐந்தாவது சொப்பனத்தின் வழியாய் பேசுவது, ஆறாவது வார்த்தையின் வசனத்தின் வழியாய் பேசுவது, ஏழாவது கழுதையின் வழியாக புறஜாதியார் வழியாக பேசுறது. 7 வழி இருக்கு கர்த்தர் நம்ம கூட பேசுறதுக்கு பைபிளில். இதில் கர்த்தர் உங்களோட நேரடியாக பேசும்போது அவர் சத்தம் கேட்கும். சாமுவேலே சாமுவேலே, சவுலே சவுலே. இந்த சத்தம் உங்களுக்கு கேட்குதா? அது கேட்டால் தானே வருகையில் ஃபஸ்ட்டு சவுண்டே அதுதானே. வருகைக்காக மட்டும் சொல்லலை, அந்த சத்தம் தெரிஞ்சாதான் நீங்கள் தேவனை அறிஞ்சிருக்க முடியும், அவரோடு கூட பழக முடியும், அவரோடு கூட உலாவ முடியும். சில மனைவிகள் பாருங்க, புல்லட் வர சவுண்டை வச்சே சொல்லிடுவாங்க, யார் வர்றது, அவர் வர்றாரு அப்படின்னு. எல்லா புல்லட்டுக்கும் அவர் புல்லட்டுக்கும் வித்தியாசம் யாருக்கு தான் தெரியும்? அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க, நடந்து வர செருப்பு சவுண்டை வச்சே சொல்லிடுவாங்க, எங்கள் வீட்டுக்கார் வராருங்க. எப்படி சொல்கிறீங்க? அந்த செருப்பு அந்த ஆளை தவிர வேற ஆள் இப்படி தேய்க்கவே முடியாது. அந்த சவுண்டு பாருங்கள், சரக்கு புறக்குன்னு கேட்குது, அது அந்த ஆள் தான். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, சவுண்டே இருக்காது, அவர் வந்துட்டார். ஏன்? அவர் போட்டிருக்கிற சென்ட்டு அடிக்கும் இங்கே வரைக்கும். இது அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். இதுதான் அறிகிற அறிவு. அவ்வளோ தூரம் சபைக்குள்ளே இருக்கிறோம், 10 வருஷம் விசுவாசி, 15 வருஷம் விசுவாசி, கேட்டால் சொல்கிறோம், சபை உருவான நாள்லேருந்து இருக்கிறோம். கர்த்தருடைய சத்தம்னா என்னன்னா தெரியுமா? கொஞ்சமாவது கேட்டிருக்கிறீங்களா? ஏன்? அந்த சத்தம் தெரிந்தால்தான் நீங்கள் அவரை அறிகிற அறிவுக்குள்ளே வர முடியும். வேற எப்படி நீங்கள் அவரை அறிவீங்க? சத்தமே தெரில. இப்போ இயேசுநாதர் வந்து வருகையில் நிற்கிறார், உங்கள் முன்னாடி இப்போ வந்து நிற்கிறாரு. நீங்கள் இயேசுநாதரை கண்டுபிடிச்சிருவீங்களா? வந்து நிற்கும் போது கண்டுபிடிப்பீங்களா மாட்டீங்களா? சொல்லுங்க, கண்டுபிடிப்பீங்களா? எப்படி கண்டுபிடிப்பீங்க?
கன்ஃபார்மாக நீங்கள் நினைக்கிற மாதிரி இயேசுநாதர் வரப்போகிறதில்ல. நீல முடியோட, தாடியோட, ஒரு பாவமான முகத்தோட ஐயோ அப்படிலாம் வரப்போகிறதில்ல. இயேசுநாதர் வரும்போது பயங்கர டெரராக வரப்போகிறார். இல்லை, அப்படி தான் இருக்குது பைபிளில். வெண்பஞ்சு தலையாக, கண்கள் ரெண்டும் அக்கினி ஜுவாலையாக, கால்கள் உரக்களத்தில் உழைத்த வெண்கலத்தைப் போல அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருபுற கருக்குள்ள பட்டயத்தை பிடித்தவராக வரப்போகிறார். இப்படி ஒரு இயேசு எப்படி இருப்பார்னு நமக்கு இன்னும் தெரியவே தெரியாது. நம்ம பார்த்ததே கிடையாது இயேசு. அந்த மாதிரி ஒரு இயேசுவை நம்ம என்ன செஞ்சதில்லை, பார்த்ததில்லை. இப்போ திடீர்னு இயேசு வந்து நிற்கிறார். இப்போ என்ன பண்ண போறீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க இவர் தான் இயேசுன்னு? அவரையே பார்த்து நம்ம கேட்போம், வருகிறவர் நீர் தானா, இன்னொருவரை காத்திருக்க வேண்டுமா? ஏன் நாங்கள் பார்த்த இயேசு நீங்கள் இல்லை? ஏன் கேலண்டரில் நீங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருந்தீங்க தெரியுமா? சிலர் இந்த ஃபோன்லேயே குரல் கேட்டுக்கிட்டு இருப்பான். சிலருடைய குரலை ஃபோன்லேயே கேட்டுகிட்டு இருப்பான். குரல் எப்படி இருக்குன்னா குயில் மாதிரி இருக்கும். இவனுக்கு ரொம்ப ஆசை அந்த குரலையே, அந்த குரலுக்கு இவனே ஒரு முகத்தை என்ன பண்ணிடுவான், இந்த குரலுக்கு முகம் மயில் மாதிரி இருக்கும் ஆமாம் அப்படின்ட்டு ஒரு நேரில் பார்க்கலாமா பார்க்கலாமாம்பா. ஒரு நாள் நேரில் பார்ப்பான் பாருங்க, சாக்காய் நிற்பான். ஏன்னா அது நேர்லேயும் குயில் மாதிரியே இருக்கும். அவன் சொல்லுவான், ஐயோ இந்த குரலுக்கு நான் எதிர்பார்த்தது அதான். குரலுக்கு நம்ம ஒரு உருவம் கொடுக்குறோம்ல, எல்லாருமே அதே மாதிரி இருக்கவே மாட்டாங்க. இப்போ அப்படி எதிரில் வர ஆளை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? வந்து நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே அந்த குரலை ஃபோனில் கேட்டு கேட்டு அந்த குரலுக்கு நீங்கள் ஒரு உருவம் கொடுத்துருப்பீங்க. வந்து நிற்கிறது எப்படி இருக்கும்? ஆப்போசிட்டாக இருக்கும். உங்களுக்கே சந்தேகம் வந்துடும், இதுவாக இருக்குமோ, அந்த குரல் இப்படி இல்லையே, அது நல்ல முகமால இருந்திருக்கணும், ஏன் இப்படி இருக்குன்னா திறந்து வாய் திறந்து பேசும், பிரைஸ் the Lord. ஆமாம், அந்த குரல் தான், அதே ஆள் தான். குரலை பார்த்து ஏமாந்துட்டோமே. குரல் நல்ல குரல், முகமோ சத்தமோ யாக்கோபின் சத்தம் இல்லையா, சரீரமோ ஏசாவிடுது. நான் பல நேரத்தில் அப்படி தான் நடக்குது. இதை நம்பி கல்யாணம் பண்ணி நாசமானவெல்லாம் இருக்கிறான். ஃபோன்லேயே குரலை கேட்டு இது எப்படியாவது கல்யாணம் பண்ணோம், நேரில் வந்தால் அதுக்கப்புறம் ஓட முடியாது, அது வேறு விஷயம். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்போ நீங்கள் இயேசுநாதர் வரும்போது அவருடைய முகம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. அது வசனத்திலே இருக்குது. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் யோவான் எழுதும்போது சொல்கிறாரு, பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று வெளியரங்கமாகவில்லை.
ஆகிலும்
ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாய் நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம்.
ஒப்பாய் இருப்போம் என்று.
அப்ப அவர் வெளிப்படும் போது அவர் எப்படி இருப்பார்னு நமக்கு தெரியுமே, இப்ப தெரியாதே. அப்ப வரப்போற இயேசுவை நீ கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நீ என்ன தெரிஞ்சு வச்சிருந்துருக்கணும்? அவர் சத்தம்னா என்னன்னு தெரியணுமே. என்னைக்காவது அவர் சத்தத்தை மினிமைஸ்ட் ஒரு தடவையாவது கேட்டிருக்கிறீங்களா?
என்னைக்காவது கர்த்தர் பேசியிருக்கிறாரா? கர்த்தருடைய சத்தம் என்னைக்காவது உங்களுக்கு கேட்டிருக்குதா? எத்தனை பரிசுத்தவான்கள் சொல்கிறாங்க தெரியுமா? கர்த்தர் என்னை எழுப்பினார், கர்த்தருடைய சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன். நாம் என்னைக்காவது அந்த சத்தத்தை கேட்டிருக்கிறோமா? ஊழியத்துக்கு அழைச்சார். எப்படி அழைச்சார்? நான் ஒரு மீட்டிங்க்கு போனேன், அங்கே இருக்க ஊழியக்காரர் பேசினார், கர்த்தர் எனக்கு உணர்த்தினார், அவருடைய என்னை அழைத்தார். அது யார்? அவருடைய சத்தம். இப்போ பிலேயாமுக்கு கர்த்தர் பேசுகிறார். யார் வழியாக பேசுகிறாரு? கழுதை வழியாக பேசுகிறாரு. அப்போ அந்த சவுண்டு யார் சவுண்டு? கழுதையோடைய சவுண்டு. ஆனால் அதை கர்த்தர் யூஸ் பண்ணுறாரு. இப்போ நாங்கள் பேசுகிறோம், மைக்கை யூஸ் பண்ணுறோம், ஏன்? உங்களுக்கு கேட்கறதுக்கு. அதே மாதிரி கர்த்தர் எங்களை யூஸ் பண்ணுறாரு உங்களுக்கு கேட்கறதுக்கு. ஆனால் நீங்கள் கேட்கறது எங்கள் சத்தம் தானே ஒழிய கர்த்தருடைய சத்தம் அல்ல. கர்த்தர் சத்தத்தை கேட்கணும். அப்பதான் கர்த்தர் உங்களை எழுப்பும் போது சாமுவேலே சாமுவேலேன்னு சொல்லும் போது உங்களுக்கு அந்த சத்தத்தை கேட்டு ஐயோ கர்த்தர் பேசுறாருன்னு தோணும். இன்னைக்கு பெரிய கூட்டம் ஏமாறப்போகுது. ஏன் ஏமாறப்போகுது? அவங்க கர்த்தர் சத்தத்தையே கேட்கல. கர்த்தர் சத்தம்னா என்னன்னு தெரியாது. ஆரம்பத்தில் தெரிய வாய்ப்பில்லை. இப்பவும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரும் போது இப்படி தான் இருப்போம். ஆனால் ஒரு நாள் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கர்த்தரோடு கூட நடக்க நடக்க நடக்க, கர்த்தரோடு சஞ்சரிக்க சஞ்சரிக்க ஒரு நாள் கர்த்தர் பேசுவார். அதுக்கப்புறம் இந்த கர்த்தர் சத்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். இந்த எஃப்எம் ரேடியோ இருக்குது பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வருவீங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம அவன் சொல்கிற நம்பருக்கு வர்ற வரைக்கும், அந்த நம்பருக்கு வர வரைக்கும் சவுண்டு எப்படி இருக்கும்? கர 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 கரன்னு இருக்கும். கரெக்டாக அந்த நம்பரில் வைக்கும் போது அந்த சவுண்டு கேட்கும். அதுதான் உன் ஆவிக்குரிய வாழ்க்கை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நீ வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தருடைய சத்தம் கேட்டுக்கிட்டே வரும். ஒரு இடத்தில் துல்லியமாய் கேட்க தொடங்கும். இந்த ஆவிக்குரிய வளர்ச்சி தான் சபைக்கு வரணும். சபையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்குறவங்களா மாறணும். இன்னைக்கு சபை கர்த்தருடைய சத்தத்தை கேட்கவில்லை. சபை என்ன பண்ணிட்டு இருக்குது? கர்த்தரை அறிகிற அறிவில் இல்லை. எதை சொன்னாலும் கேட்கறது, வாங்கிறது, வீட்டுக்கு போகிறது. என்ன மாற்றம் வந்துச்சு அதுதான் ரொம்ப முக்கியம். முந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே பிள்ளைய கேட்பாங்க, இன்றைக்கி என்ன ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க? எல்கேஜியில் சொல்லும் ரிங்கா ரிங்கா ரோசஸ், அப்புறம் வந்து பாபா பிளாக் ஷீப்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ரைட். அடுத்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டு வரும்போது உனக்கு என்ன இன்றைக்கி சொல்லி கொடுத்தாங்க? ரிங்கா ரிங்கா ரோசஸ். செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டு வரும்போது என்ன சொல்லி கொடுத்தாங்க? பாபா பிளாக் ஷீப். நம்ம அடுத்த கேள்வி கேட்போம், ஏன்டா வேறு ஒன்றுமே சொல்லி தர மாட்டாங்களா? வேறு ஒன்றுமே சொல்லி தர மாட்டாங்க. ஏன்? ஒவ்வொரு கிளாஸ் மாற மாற நாம் வளர்ச்சியை எதிர்பார்க்குறோம்.
ஒவ்வொரு வாட்டி ஆவிக்குரிய சபைக்கு நீ வந்துட்டு திரும்பி போகும்பொழுது ஆவிக்குரிய வளர்ச்சியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இங்கே என்ன சொல்லி கொடுக்குறாங்க அதை கேட்டோம், வாழ்க்கையில் அபியாசப்படுத்தணும், ஸ்பிரிச்சுவலி வளரணும். அந்த ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சியோடைய ஒரு இடம்தான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கறது. ஆசைப்படணும் முதல்ல, ஆண்டவரே உங்கள் சத்தத்தை நான் என்ன செய்யணும், கேட்கணும்னு ஆசைப்படணும். இன்றைக்கி சபைக்கு அந்த ஆசையே இல்லை. ஏதோ வரோம், உட்கார்றோம், செய்தி கேட்குறோம், ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கேட்குறோம், திரும்பி போயிடுறோம். Praise the Lord. இதில் நமக்கு ஒரு திருப்தி. என்ன திருப்தி? நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு வந்தேன், கரெக்ட் நேரத்துக்கு வந்தேன், கேட்டேன், முடிஞ்ச உடனே போயிட்டேன். நான் ஒரு மீட்டிங் கூட மிஸ் பண்ண மாட்டேன், நான் 100% அட்டண்டன்ஸ் ஸ்கூலுக்கு வந்துடுவேன். வந்துட்டீங்க, என்ன பிரயோஜனம்? அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த அப்பா மார்க் எடுக்காட்டி பையனை திட்டுறதுக்கும் அம்மா திட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பார்த்துருக்கிறீங்களா? பையன் மார்க் எடுக்காட்டி அப்பா திட்டுற மெத்தடும் அம்மா திட்டுற மெத்தடும் மாறும். அப்பா எப்படி திட்டுவார்னா, ஏண்டா டியூஷனுக்கு போகிற, எல்லாமும் பண்ணியாச்சு, ஃபீஸ் கட்டியாச்சு, ஒழுங்காக படித்தா என்ன, நீ ஊர் சுற்றுறடா, இப்படி தான் பேசுவாங்க. இந்த அம்மா சொல்கிறது எப்படி இருக்கும் தெரியுமா? அம்மா இப்படி சொல்ல மாட்டாங்க, டேய் உனக்கு நல்லா தானே வடித்து கொட்டினேன், 3 வேளையும் நல்லா தானே தின்னேன், பாரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவன்லாம் நல்லா படிக்கிறான். படிப்புக்கும் சாப்பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்குதா? படிப்புக்கும் சாப்பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்குதா? நம்ம திட்டும் போதே எப்படி திட்டுறோம்? தப்பாக திட்டிகிட்டு இருக்கிறோம். எப்படி சொல்லணும்? நீ சாப்பிட்றது முக்கியம் இல்லை, நல்லா சாப்பிடு, ஆனால் படிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சபை எப்படி இருக்குது? நல்லா சாப்பிடுது. வாரத்துக்கு ஒரு நாள் ஆராதனை, நல்லா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் சத்தியம் கிடைக்கிற சபை தான் உங்களுக்கு. சத்தியம் கிடைக்காத சபைலாம் கிடையாது, நல்லா சத்தியம் கிடைக்கிற சபை தான். ஆனால் எந்த அளவுக்கு அது உங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி இருக்கிறீர்கள், எந்த அளவுக்கு உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்துருக்குது, இதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்கூலுக்கு போனேன், யூனிஃபார்ம் போட்டு போனேன், பேக் எடுத்துகிட்டு போனேன், வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனது முக்கியம் இல்லை. பாஸ் ஆனியா, அதான் கேள்வி, கடைசியாக கேட்குற கேள்வி. உன் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்துருக்குதா? அதுக்கு ஒரு அடையாளம் தான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்குறது. இத்தனை வருஷம் சபைக்குள்ளே உட்காந்த சாமுவேலுக்கு என்ன இல்லையாமா? கர்த்தருடைய வசன சத்தத்தை கேட்குற அனுபவம் இல்லை. அது கர்த்தருடைய சத்தம்னு அவனுக்கு தெரியலை. ரெண்டாவது வாசிங்க, அதே 1 சாமுவேல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க. அதே 8வது வசனம் திருப்பி வாசிங்க.
கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார்.
கர்த்தர் மறுபடியும்
அவன் எழுந்திருந்து ஏலியினிடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து.
நல்லா கவனிங்க. ரெண்டாவது, சாமுவேலை கர்த்தர் கூப்பிட்டார். அப்பொழுது இதோ இருக்கிறேன் என்று அவன் ஏலினிடத்தில் போய் அப்படின்னு இருக்கு. இப்போ கூப்பிட்டது யாரு?
கூப்பிட்டது யாரு? கர்த்தருடைய சத்தம் ஏலியோடைய சத்தம் மாதிரி இருக்குமா? கர்த்தர் ஏலியோடைய சவுண்டில் கூப்பிட்டுருப்பாரா? கர்த்தர் யார் சவுண்டில் கூப்பிட்டுருப்பாரு? அவர் சவுண்டில் கூப்பிட்டுருப்பாரு. கர்த்தருடைய சத்தம் இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். உதாரணமாக இப்போ நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கும் போது முதலாம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஒரு காரியம் சொல்கிறார் பாருங்க. கர்த்தருடைய சத்தம் எப்படி இருக்குதுன்னு அங்கே இருக்கும். எக்கால சத்தத்தை போல
இருக்கு.
10வது வசனம் 1:10.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன்.
கர்த்தருடைய நாளில்
ம் ம் ம்
அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். அது, நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன்.
இப்போ சத்தம் எப்படி இருக்குது?
எக்கால சத்தம்.
எக்கால சத்தத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன். 4ஆம் அதிகாரத்தில் வாசிச்சிங்கன்னா பெருவெள்ளத்து இரைச்சலை போல ஒரு சத்தத்தை கேட்டேன்னு இருக்கும். 4:1 வாசிங்க.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று.
ம் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா பெருவெள்ளத்து இரைச்சலை போல அப்படின்னு இருக்கும். கர்த்தருடைய சத்தம் ஒவ்வொரு இடத்துல எப்படி மாறும்? ஒரு ஒரு இடமா மாறும். இப்போ எலியா கிட்ட பேசுறாரு. பேசும்போது எப்படி பேசுறாரு? 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் பேசும்போது மெல்லிய சத்தத்தை கேட்டேன். இந்த இடத்துல எப்படி இருக்கு சத்தம்? எக்கால சத்தம். இப்போ 1 தெசலோனிக்கேயர் 4:16 வாசிச்சோம். அந்த சத்தம் எப்படி? ஆரவார சத்தம். இப்போ கர்த்தர் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி என்ன செய்வார்? சத்தம் போடுவார். இப்போ தூங்கிட்டு இருக்கிற சாமுவேல்கிட்ட எப்படி போட்டிருப்பாரு? எக்கால சத்தத்தை போட்டிருக்க மாட்டார். எக்கால சத்தம்னா என்ன? வாயில வச்சு ஊதுறது, பூம்னு ஊதுறது. அவன் துள்ளி குதிச்சு எழுந்திருப்பான். அவன் பேசும்போது கர்த்தர் சாமுவேல்கிட்ட பேசியிருக்கிறார். கண்டிப்பாக கர்த்தருடைய சத்தம் யார் மாதிரி இருந்திருக்காது? ஏலி மாதிரி இருந்திருக்காது. ஏலியின் சத்தம் இருக்காது. இவன் ஏன் ஏலிகிட்ட போனான்? இவன் ஏன் ஏலிகிட்ட போனான்? இவனுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த ஏரியாவில் நம்ம 2 பேர் தான் இருக்கிறோம். ஒன்று கூப்பிட்டா என்னை யார் தான் கூப்பிடணும்? ஏலி தான் கூப்பிடணும். சரி, இது முதல் தடவை. அப்போவே அது கர்த்தருடைய சத்தம் தான், ஏலி சத்தம் இல்லை. அது முதல் தடவை. ரெண்டாவது தடவை ஏந்திரிச்சு இப்போ ஆண்டவர் கூப்பிட்றாரு, சாமுவேலே சாமுவேலே. இப்போ திருப்பி ஏஞ்சி எங்கே போகிறான்? ஏலிக்கிட்ட போகிறான். இப்போவும் ஏலி சொல்கிறாரு, நான் இல்லைப்பான்னு.
மூணாவது தடவை கூப்பிட்றாரு. இப்போ யார் கூப்பிட்றது? இப்பவும் கர்த்தர் தான் கூப்பிட்றாரு. இப்பவும் யார்கிட்ட தான் ஏஞ்சி போகிறான்? அப்படின்னா சாமுவேலுக்கு கர்த்தருடைய சத்தம் தெரியலங்கிறது வேற ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, சாமுவேலுக்கு இப்போ யார் சத்தமும் தெரியல, ஏலியோடைய சத்தமும் சரியா தெரியல அவனுக்கு. இத்தனை வருஷம் யார் கூட தான் இருந்திருக்கிறான்? ஏலி கூட தான் இருந்திருக்கிறான். ஏலி சத்தம் நல்லா தெரியுங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் இவனுக்கு இன்னும் ஏலியின் சத்தமே ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன செய்யல, தெரியல. கூப்பிடுறது ஏலி இல்லைன்னு அவனுக்கு தெரியல. பல நேரத்தில் ஏலி கூப்பிடும் போதே ஓடி இருப்பான். ஆசாரிப்பு கூடாரத்தில் வேலை செய்யும் போது சாமுவேலே என்னன்னா ஓடிடுவான். ஆனால் இப்போ கூப்பிடுறது ஏலி கிடையாது. ஒரு தடவைக்கு 4 தடவை கர்த்தர் கூப்பிட்றாரு. 3 தடவையும் அது யாருன்னு தெரியல, ஏலினும் தெரியல, கர்த்தர்னு தெரியல. இதுதான் சபையினுடைய ரெண்டாவது நிலைமை இன்னைக்கு.